அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வீரா. இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த 5 ராசி உயர்வான வாழ்க்கை, அதாவது பார்த்திங்கன்னா அந்த குரு பெயர்ச்சியுடைய நிலை, கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள், இதில் வந்து மறக்க முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகுது. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் சில விஷயங்களை நம்ம கைவிட்டு போகும். ஆனால் நம்மளை விட்டு போகும்போது இழப்பு நமக்கு அப்படின்றது இருந்தாலும், இதை விட இது சிறப்பு, இதை விட அது சிறப்பு, இதுதான் சரியான பாதை அப்படின்னு நிறைய நேரங்களில் தப்பான முடிவுகளை எடுத்திருப்பாங்க. இது வந்து ரூல் இப்படி இருக்கும், இதுதான் எழுதப்பட்ட ரூல், இந்த ரூல் இப்படி தான் நடக்கும். அந்த ரூல் நடக்க பார்த்து நம்ம அதுக்கு இப்போ யோசிக்க மாட்டோம். ஒரு 1 இயருக்கு அப்புறம் யோசிப்போம், 6 மந்த்துக்கு அப்புறம் யோசிக்கலாம், ஏன் நம்ம இப்படி ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்னு. ஸோ இந்த சப்ஜெக்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி நியூமராலஜிஸ்ட்டு இவர் ஸ்பெஷலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஜயானந்த், இந்த நம்பருக்கு 9035 இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேளுங்க, தெளிவாக உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு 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 தீர்வு கொடுப்பார். ஏன்னா 6 மாதத்துக்கு முன்னாடி, அதுக்கு பிறகு நடக்க போகிறது முன்னாடியே கணிச்சு சொன்ன ஒரு விஷயம் வந்து இவர்கிட்ட ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இப்போ எங்கிட்ட நீங்கள் பேசணும்னா 7871617677 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். ஜாதகம் பார்க்கணுன்னா நீங்கள் இவர் கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய அளவில் ஒரு மேஜிக் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய நல்ல விஷயங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா ப்ரிடிக்ஷன் வந்து அக்யூரேட்டாக இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட்டு வந்து இந்த 6 மாதத்துக்கு அப்புறம் எடுக்கிற முடிவுகள் அப்படின்ற விஷயத்துக்குள்ளே போனோம். இப்போ கோச்சார ரீதியாக குரு வந்து ரிஷபத்தில் ரிஷப மனையில் இருக்கும்போது அது வந்து ஒரு பெண் வீடு, ஆண் கிரகம் வருது, ராகுவுடைய பார்வை மூணாம் பார்வை வருது. மூணாம் பார்வை ராகுவுடைய பார்வை விழும்போது பேராசை அப்படின்ற ஒரு விஷயத்த தூண்டி விடும். நான் இதை பண்ணிடுறேன், அதை கொடுத்துட்றேன், இதை செஞ்சிட்றேன் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாமே நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்தால் நடக்காது. அப்படியே நார்மலாக இருந்தால் எல்லாமே கிடச்சிடும். சரி, இதை கிடைக்க வைக்கிறதுக்கும் பரிகாரங்கள் இருக்குது. ரொம்ப முக்கியமான விஷயம் துர்க்கை, காளியம்மன், மாரியம்மன், வாராகி, இந்த ராகுவுடைய தெய்வத்தை, இதெல்லாமே ராகுவுடைய காரகத்துவம். இந்த தெய்வத்தை வழிபடும் போது இதோடைய தன்மை தாக்கங்கள் எல்லாமே பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதோடைய தன்மை தாக்கங்கள் எல்லாமே பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கும். ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் ஓவராக ஏற்படுத்திக்க கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சில பேர் பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க, இதை பண்ணிடுறேன் அதை பண்ணிடுறேன், அதை நீங்கள் ரொம்ப பிளைண்டாக நம்பி லாக் ஆனதுக்கப்புறம் அவசரப்பட்டுட்டோமே இப்படி வந்து அப்படின்னு அதுக்கப்புறம் ஏக்கம் வருத்தம் வரும். அந்த ஏக்கம் வருத்தம் வந்து படுறது வந்து கரண்ட் சினாரியோவில் நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் எது வேணாலும் யோசிக்கலாம், எது வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் நினைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு முடிவுன்றது ஒன்று இருக்குது. அந்த முடிவு வந்து மைனஸாக ஏற்பட்டுருச்சுன்றது வருத்தம் மட்டும் பற்றாதீங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தீங்களோ அந்த அளவுக்கு இறைவன் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மேஜிக்கை ஏற்படுத்தி கொடுப்பார். பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் இழந்த விஷயத்தை விட பல மடங்கு ஒரு பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி கிடைக்க வச்சிருவார். இப்போ கோச்சர ரீதியாக 5 ராசியில் ரொம்ப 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 பெரிய அளவில் அதிர்ஷ்டன்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லலாம், விருச்சக ராசியும் கன்னி ராசியும் ரொம்ப ரொம்ப வேறு லெவலில் வளர்ச்சின்றது கண்டிப்பாக ஏற்படும். திருமணம், புதிய நண்பர்கள், புதிய வாழ்க்கை, புதிய ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக இது பொதுவான விதிகளில் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நீங்கள் குரு வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டாகவே இருக்குது ஜாதகத்திலே வச்சிங்களா, எல்லா ராசிக்குமே சொல்கிறேன், ஆப்போசிட்டாகவே ரியாக்ட் பண்ணிகிட்டே இருக்குது, வலி வேதனையை கொடுக்குதுன்னா கூட. ஏன்னா சில பேருக்கு வந்து அசுரகுரு அன்னைக்கு தேவகுரு ஒத்து வராதுல்ல, அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமையில் ஒரு 3 பேர் சாம்பார் சாதம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு குருவோடைய நெகட்டிவ் பலன்கள் நடப்பதை தடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு காரகத்துவத்தை நம்ம செய்யும்போது அந்த காரகத்துவத்துடைய தன்மை வந்து பாசிட்டிவில் வேலை செய்ய தொடங்கிவிடும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 பாசிட்டிவான ரிசல்ட்டை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எப்படி அப்படின்னு பார்க்கும்போது மஞ்சள் நிறமே வந்து குருவோடைய நிறம் தான். குருவோடைய நிறம் எப்பயுமே வந்து ரொம்ப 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 பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், கிடைக்க வச்சிடும். மஞ்சள் நிறத்துடைய தன்மையே குருவோடைய நிறம். சில பேருக்கு மஞ்சள் நிறமே ஆகாதவங்களுக்கு கூட இதோடைய தன்மை வந்து பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சு. ஏன்னா நல்லது பண்ணுறோம். சனி என்கிற வறுமையில் இருப்பவர்களுக்கு சனி கிரகம் வறுமையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் அவங்களுக்கு போய் சாப்பாடு வாங்கி தரீங்க, அந்த சாப்பாடு வந்து குரு, அந்த உணவு வந்து சந்திரன். சந்திரன் குரு சனி இது 3 வேலை செய்யும்போது உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல், துரோகங்கள், வலிகள், ஏமாற்றங்கள், எல்லா வித தாக்கங்களும் உங்களை விட்டு விலகி நேர்மறையான விஷயங்கள் உங்களை நோக்கி வரும். அந்த நேர்மறையான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி போகிற அளவுக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுங்கள்.
ஏமாற்றம் தொடர்ந்து ஏற்படுது, வலி தாங்க முடியல அப்படிலாம் நினச்சிடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வழி வாய்ப்பு உண்டாக்கும். ஏன்னா வந்து ஒரு நல்ல விஷயங்களை பண்ணும்போது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ராகுவுடன் புதன் நீசம் பெற்ற புதன் வலுவிழக்கும் போது தெளிவான மனநிலை இல்லாத தன்மையில் சிக்கலான விஷயங்களுக்குள்ளே மாட்டிக்க வைக்கும். சிக்கலான விஷயங்களுக்குள்ளே மாட்டிக்க வைக்கும்போது ஏன் இந்த முடிவு எடுத்தோம், ஏன் இப்படி எடுத்தோம், ஏன் இந்த விஷயத்த பண்ணோம் அப்படின்னு சில குழப்பங்கள், சில வழிகளை வந்து இப்போ சந்திச்சிட்ருப்பாங்க நிறைய பேர். அதுலேயே முக்கியமாக வந்து கன்னிராசி கன்னி லக்கணம், ரிஷபராசி ரிஷப லக்கணம், கடகராசி கடக லக்கணக்காரங்கெல்லாம் வந்து ஏன் இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டோம், அவசரப்பட்டுட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவசர அவசரமாக ஒரு சில செயலை வந்து டைம் கொஞ்சம் சுய ஜாதகத்தில் டைம் கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி முடிவு எடுக்க வச்சிரும். இந்த மாதிரி முடிவு எடுக்க வைக்கும்போது வலி வேதனையை கொடுத்துரும். சில சில விஷயங்களை வந்து நமக்கு தாமதப்படுத்துவதற்கும் தடையாக இருப்பதற்கும் காரணமே நாம் செய்த முன்ஜென்ம கர்மாவுடைய கணக்கு வழக்கு தான். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களை யாராவது ஏமாற்றி போயிட்டாங்கன்னா அவங்கள மன்னிச்சிடுங்க. ஏன்னா ஒரு தடவை தான் ஒரு வாழ்க்கையில் நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கும். ஆனால் அந்த விஷயத்தை அவங்க தவற விட்டுட்டா கூட நீங்கள் ரொம்ப ஸ்பெஷல், உங்களை தவற விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து அவங்கள மன்னிச்சிடுங்க. மன்னிச்சிட்டிங்கன்னா ரொம்ப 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 நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இறைவன் கொடுத்து விடுவார். மன்னிக்காமல் அவர்களை திட்டிக்கொண்டு, அவர்களை கடுமையாக பேசிக்கொண்டு, அவர்களை பற்றி மற்றவர்களிடம் பேசிக்கொண்டு இருந்தால் உங்களை வீழ்ச்சி அடைய வைக்கும், இன்னும் வீழ்ச்சி அடைய வைக்கும், எதிர்மறை வலைக்குள் சிக்க வைக்கும். ஸோ இதுமாதிரி நிறைய மைனஸான விஷயத்துக்குள்ளே இழுத்துட்டு போயிடும். அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அவங்கள மன்னிச்சிடுங்க. இப்போ இந்த அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய 5 ராசியில் விருச்சிக ராசி கன்னி ராசி சொல்லியிருக்கேன். விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக மகர ராசி மகர லக்கணம். 5ல் குரு வரார், குழந்தை பாக்கியம் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுத்தி பெரிய ஒரு வளர்ச்சிக்குள்ளே கொண்டு போகும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக ரொம்ப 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 முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு வீடு வாகனம் சொத்துக்கள் பெரிய அளவில் வாங்க வைக்கும், பெரிய அளவில் பிரம்மாண்டமாக வாங்க வைக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு முயற்சியால் கை கொடுக்கும். முக்கியமாக வந்து அஸ்ட்ராலஜர்ஸ்க்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இவனுக்கெலாம் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ கோச்சார ரீதியாக பாருங்கள், செவ்வாய் ராகுவோட கூடி இருக்கும்போது இங்கே பேராசை, ரொம்ப எதிர்பார்ப்பு, அவசர அவசரமாக எடுத்த முடிவுகளால் வலிகள், வேதனைகள், இது மாதிரியான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். நீங்கள் கொஞ்சம் நிதானமாக கையாளணும். நீங்கள் கொஞ்சம் நிதானமாக கையாண்டால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். அவசரப்பட்டீர்கள் என்றால் எதிர்மறை வலைக்குள், எதிர்மறை எண்ணத்துக்குள் நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உண்டாக்கும். பணம், பொருளாதார ரீதியாக யாரை நம்பியும் பணம் கொடுக்காதீர்கள். யாருக்கும் உதவுவது என்பது ஒரு அளவு, ரிஸ்க் எடுத்து உதவாதீங்க. ஏன்னா ரிஸ்க் எடுத்து உதவி மாட்டிப்பீங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் நியூமராலஜி பார்க்கணுன்னா 9035202531 நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவர் உங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுப்பார் விஜயானந்த். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இறைவன் உங்களுக்கு எப்பொழுதும் துணை நிற்பார்.